அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் ஆஹ் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். நோயற்ற வாழ்வுங்கிறதே வேற ஒண்ணுமே கிடையாது. உள்ளபடி இயற்கையை புரிந்து கொள்ள வேண்டும். நோயற்ற வாழ்வுங்கிறது நோயற்ற வாழ்வுங்கிறது ரொம்ப
அது நமக்கு சரியான கல்வி முறை இல்லாதனால நாம் வந்து ஆரோக்கியத்தை பெற முடியல. நான் வந்து இப்போ இந்த நெட்டில் பேசுகிறேன் எல்லாத்திட்டையும் ஒரு நிமிடம் மட்டும் நீங்கள் கவனிக்கலாதீங்க. இது வந்து பலருக்காக இந்த கல்வி முறை துவக்கப்பட்டு வந்து கொண்டிருக்குது. இந்த கிரியா யோகம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து ஒரு வகையான தூய்மை முறை தான் சொல்கிறாங்க. இந்த இதில் வந்து கிரியா யோகம்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல ரெண்டு வகையான தன்மை இருக்குது. ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம், அப்புறம் கார்பன் கரிமம் நிறைந்த ரத்தம். கரிமம் கரிமம் அப்படின்னாவே நம்ம சாப்பிட்ற மாவு சத்து தான். மாவு சத்துக்கு பேர் கரிமம்னு பேர். நம்ம கரிமத்தை தான் தினம் திங்கிறோம், நிறைய திங்கிறோம், எக்கச்சக்கமாக திங்கிறோம். செயற்கையான அந்த உண்மையாலுமே மாவு சத்துல எந்த சுவையும் கிடையாது. எந்த ஒரு மாவு சத்துமே இயற்கையாக வர்றது ஒரு இயற்கை சுவை கிடையாது. நாம் செயற்கையாக சுவை சேர்த்து தான் நிறைய திங்கிறோம். அது திங்கிறப்ப அது போதையாக மாறுது. ரெண்டாவது, நேரடியாக அது விஷத்தை காட்டிலும் அதை வேக வைக்கிற போது தான் அது விஷமாக மாறுது. நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு அரிசி இப்படி வாயில் போட்டோம்னா, அரிசியோ கம்போ வாயில் போட்டோம்னா கொஞ்சோண்டு தான் போடுவோம், ரெண்டு கிராம் வாயில் போடுவோம், சாப்பிடுவோம், அதோட முடிச்சுக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட விருப்பப்படாது. அதே வேக வச்சு சாப்பிடுகிறப்போ நிறைய உப்பு போட்டு, நிறைய காரம் போட்டு, பருப்பு குழம்பு ஊற்றி நிறைய திம்போம். தின்னு வயிற்று நேரம் நெப்பிக்க வேண்டியது நின்றுட்டு நம்ம மயக்கம் வந்து அப்படியே படுத்துருவோம். இப்படித்தான் அந்த நம்ம வேதியியலாக மாற்றி தான் உடம்பு கெடுத்துக்கணுமே தவிர இயற்கையில் பார்த்தீங்கன்னா குறைந்த நன்மை குறைந்த தீமை தான் இருக்குது. அதை செயற்கையாக திங்கரும் பொழுதுதான் அவ்வளோ கடுமையான விஷயமா மாறுது. இது ரெண்டு பண்பு இருக்குது, இயற்பியல் பண்பு, வேதியியல் பண்பு. ஆக இயற்பியல் பண்பு என்பது வேறு, வேதியியல் பண்பு வேறு. ஒரு சாதாரண அரிசின்னு வச்சுக்கலாம், அரிசி, கம்பு, சோளம், ராகி. நீங்கள் வந்து ஒரு கம்புன்னு வச்சுக்க, ஒரு பத்து கிராம் வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிடுங்க, ஒரு மாதிரி இனிப்பாக இருக்கும், அதுக்கு மேலே நம்ம சாப்பிட மாட்டோம். அதவே அரை கி அரை கிலோ கம்பை வந்து நெரிச்சு அதை வந்து வேக வைத்து கூழாக்கி அது கெட்டிய களி மாதிரி சாப்பிட்றப்ப பசை பயங்கர பசையாக மாறிடும். ரத்தத்தை கெடுத்துரும், ரத்தத்தை அழுக போக வச்சிரும். எத்தனால் மீத்தேன், எத்தனால் சொல்லக்கூடிய மீத்தேன், அப்புறம் எத்தனால் உற்பத்தி ஆகும், மீத்தேன் உற்பத்தி ஆகும். அப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய சாராயத்தன்மை மாறும். எத்தனால் ஒரு சாராயம் தான். அப்புறம் இப்படி நிறைய மீத்தேன் ஒரு வகையான மந்த வாயு தான். அதனால தான் அந்த காலத்து முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தானிய வகைகளை களி மாதிரி செஞ்சு தண்ணியில் ஊற போட்டுருவாங்க. தண்ணியில் ஊற போட்டு நிறைய தண்ணி வச்சுருவாங்க. ஒரு கால் கிலோ போட்டோம்னா ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றுவாங்க. ஒரு கால் கிலோ கம்பு உருண்டைன்னா, அரை சோத்து உருண்டையோ கம்பு உருண்டையோ இருந்ததுன்னா அதை மூணு பங்கு நாலு பங்கு தண்ணி ஊற்றி அதில் பச்சை மிளகாய் போட்டுருவாங்க. பச்சை மிளகாய், அது வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை வந்து நிறைய கிள்ளி போட்டுருவாங்க. போட்டு அது வேடு கட்டி வச்சுருவாங்க. இரவு வச்சுருவாங்க. அப்போ என்ன உள்ள நுரைச்சி நுரைச்சி உள்ள இருக்கிற அந்த மீத்தேன், இந்த எத்தனால், எத்தனால்ங்கிற சாராயத்தன்மை, மீத்தேன்கிற மந்தவாயு எல்லாம் புளிச்சு நுரைச்சி என்ன ஆகுதுன்னா அப்படியே எல்லாம் வெளியே போயிடும். வெளியே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி அஞ்சு விழுக்காடு அந்த அந்த விஷவாயுலாம் வெளியே போயிடும். ஆளை சாகடிக்கிறதுல வெளியே போயிடும். அந்த நீரை எடுத்து அருந்துவாங்க. அதுதான் நீராகாரம்னு பேர். அப்படி செய்கிறப்ப என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த சிறுகுடல், பெருங்குடல், குறிப்பாக மலக்குடல், பெருங்குடல் பூரா முக்கியமாக பெருங்குடல், பெருங்குடல் சுத்தமானதான் மூளை தெளிவாகும். பெருங்குடல் வந்து ஒரு மூளை மாதிரி செயல்படும். பெருங்குடலுக்கும் மூளைக்கும் தொடர்பு இருக்குன்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் செய்கிறது இந்த கிரியா யோகம். ஆக இந்த கிரியா யோகம் என்ன சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கிரியா யோகத்தை பற்றி படிச்சிருப்பீங்க, உலக புகழ்பெற்ற நூல் தான். இதுக்கும் நீர் மருத்துவத்துக்கு என்ன சம்பந்தம் அது சொல்ல முடி முயற்சி பண்ணுறேன். இதை பற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானது. அதுக்கு வந்து நீங்கள் எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாகணும். ஒரு பத்து மணி வரைக்கும் நீரை மருந்தாக இருக்கணும். பத்து மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் நீ சிறுநீர் வந்து கடுமையான மஞ்சளாக வெளியே போகும். மார்னிங் டு அது morning to evening you consume little water. First day you consume little water, little by little. Morning six o'clock till until ten o'clock. That time the urine will expel by yellow type with bad odour. காலையிலேருந்து ஆறுலேருந்து ஆறுலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் நீரை மருந்தாக இருந்துங்க. அப்போ சிறுநீர் வந்து மஞ்சளாக வெளியே போகும். அந்த நேரத்தில் வந்து சில பேரிச்சம்பழம் சாப்பிட்டு என்ன பண்ணால் நாக்கில் இருக்கிற மஞ்சளை கீழே இறக்கி விடணும். That time you consume that time you consume little four five dates you chew and swallow with a little water. That that dates chewing method is to get down the poison to the to the large colon. அது அப்படி சாப்பிட்றப்போ நாக்கில் இருக்கிற விஷம் வந்து கீழே வரைக்கும் அது போயிடும். This is I am not Englishman. This is Kriya Yoga method by simple concept. This is for only English people only. I am not Englishman. I can try to explain the water system, how to clean the cleaning system. If there any mistake, please sorry me. If there any mistake and uh, grammar mistake, spelling mistake, uh, fluency mistake. I cannot uh, fluency uh, English not my mother tongue. Uh, even though I can try to the best uh, to your uh, idea uh, how to clean the uh, internal cleaning process, how to clean the uh, decarbonated the uh, decarbonated blood um, from uh, exhale uh, in the oxygen uh, by the cleaning technology. அதனால நாம் வந்து ரொம்ப எளிமையான முறையில் நம்ம சுத்தம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இது ஆங்கிலம் தெரிந்த மக்கள், வெளிநாட்டு மக்களுக்கு புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக முயற்சி பண்ணுறேன். நிறைய பேர் வெளிநாட்டு மக்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறாங்க. ஆனால் இது அர்த்தம் என்னன்னு யாருக்குமே தெரியாது. அதனால நீர் மருத்துவம் தான் இதுக்கு தெளிவாக சொல்லியிருக்கு. இந்த நீர் மருத்துவத்தை வந்து நீங்கள் காலையிலேருந்து மாலை வரை நீரை மருந்தாக இருக்கணும். இடையில ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு தொடங்கின ஒரு பதினோரு மணிக்கு நீங்கள் அந்த சிறுநீர் வந்து மஞ்சளாக வெளியே போகும். அந்த டைமில் நாலஞ்சு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு நீங்கள் இறக்கி விடலாம். அதற்கப்புறம் நீரை மருந்தாக அருந்துட்டே வரணும். சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நிறைய வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு ஒரு சப்பாத்தி வச்சு சுத்தப்படுத்திக்கங்க. இப்படி சுத்தப்படுத்தும் பொழுது விஷம் கீழே போயிடும், மலச்சிக்கல் நீங்கிரும். இப்படியே தினம் செஞ்சுட்டு வர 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 அந்த பத்து மணிக்கு சாப்பிட்றதுல படிப்படியாக படிப்படியாக நீங்கள் மாலையில் அஞ்சு மணி வரைக்கும் கொண்டு போங்க. ரெண்டு வேளை உணவு ஒரு வேளை உணவை மாற்றிருங்க. அதை மாற்றினதுக்கப்புறம் உடம்பை இழைச்சிட்டு வரும். இழைக்கிறப்ப இந்த கழிவு கெட்டு போனது, சாதாரண உணவில் கெட்டு போனதில் வெளியே போயிடும். அதுக்கப்புறம் உடம்பு நிலைச்சி நின்றுடும். அதுக்கப்புறம் பசிதாக்கம் கட்டுப்பாட்டில் வரும். நீங்கள் ஏழாம் அறிவு பெற்ற குழந்தையா மாறிடுவீங்க. நீங்கள் விரும்பினால் சைவ உணவோ அசைவ உணவு சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம். சைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா மூணு நாள் சுத்தப்படுத்தலாம். அசைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அசைவ உணவு சாப்பிடாதீங்க. சைவத்தை தாய்மை சுத்தப்படுத்திங்க. உடலுக்கு எந்த நோயும் வராது. நோயற்ற வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.